Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயோட தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு. மாநாட்டுக்கு ஆதரவு திரட்டுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் bussy anand பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கார். எப்படி இருக்குது அந்த ரசிகர்களுடைய கட்சி தொண்டர்களுடைய வரவேற்பு? இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க விஷயம் என்னென்னா, தஞ்சாவூரில் bussy anand பேசியிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு வர்றதுக்கு லீவு கேட்டால் முதலாளி லீவு கொடுக்கலன்னு சொன்னாலும் சரி, ஏன்னா தீபாவளியும் வருது, போனஸ் கிடையாதுன்னு சொன்னாலும் சரி, வேலையை விட்டு தூக்கிடுவோன்னு சொன்னாலும் எனக்கு வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் தளபதியை பார்க்கறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு வரவங்க தான் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு வேலையை இழந்துட்டு வந்து மாநாட்டை பங்கேற்கக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் தொண்டர்கள் இருந்தால் அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விமர்சனங்களும் இப்போ ஓடிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வெறித்தனமாக வேகமாகவும் இருக்கிறாங்களா தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அப்படின்னு இன்னொரு பார்வையும் இருக்குது. எப்படி சார் இருக்கு அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம்?
மாநாட்டுக்கு ஆதரவு திரட்டி ஒரு பத்து மாவட்டத்துக்கு பயணம் போயிட்டார். இது வந்து எப்படின்னா, இந்த ஆதரவு திரட்டுவது என்பது ஒன்றுமில்லை, அங்கே இருக்கிற நிர்வாகிகளை அழைத்து பேசி கொஞ்சம் வேகமாக பணியாற்றுங்கள், இந்த முறை வந்து மாநாடு வந்து கேன்சல் ஆகாது, கூட்டத்தை அதிகமாக சேருங்க என்ற தோரணையில் போய் எல்லாரையும் கவர் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க ரெண்டரை லட்சம் பேர் கூட்டத்தை கூட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் குறைஞ்சது ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் பேர் கூடினாலே ஒரு பெரிய மாஸ் தான். ரெண்டாவது, விஜய்க்கு வந்து தன்னெழுச்சியாக ரசிகர்கள் கூட்டம் ஒன்று இருக்கும். அதாவது இந்த பஸ்ஸில் அழைத்து வருவது என்பது அரசியல் ரீதியாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அது ஒன்றும் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, வேலையை போனாலும் பரவாயில்ல, போனஸ் கிடைக்கலாலும் பரவாயில்ல, இதெல்லாம் வந்து அந்த ரசிகர் வந்து படம் பார்ப்பதற்கே லீவ் போட்டு தான் வரான். அடுத்த நாள் அவனுக்கு இங்கே இல்லைன்னா இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கும். இப்போ வேலையே வேண்டான்னு வர கூட்டம் வந்து என்ன என்ன ஐடியில் வந்து குரூப் லீடராக இருக்க போகிறாரா, இல்லை ஒரு பெரிய வந்து ஒரு ஆயில் மில்லில் வந்து சிஇஓ இருக்க போகிறாரா? ஒன்றும் கிடையாது. அவர் ஏதோ ஒரு லேபர், அவர் விஜய் ரசிகருக்காக வேலை போனால் பரவாயில்ல, இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு தயாராக இருக்கும். இதெல்லாம் ஒரு பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து இதுதான் வந்து அரசியலுடைய இயக்கத்தினுடைய வெற்றி அப்படின்னு பாண்டிச்சேரி ஆனந்த் சொன்னார்னா அது பெரிய தோல்வியாக முடியும். ஏன்னா தொடக்கத்திலே வந்து வேலை போனால் பரவாயில்லை அப்படின்னா சோத்துக்கு என்ன பண்ணுவார்? கட்சி சோறு போடுமா? அதனால் நீங்கள் முதலில் குடும்பத்தை பாருங்கள், அப்புறம் உங்கள் வேலை வாய்ப்பை பாருங்கள் தான் எல்லாரும் சொல்ல போகிறாங்க. நீங்கள் அதையெல்லாம் மீறி தான் சமூக சேவைக்கு வர முடியும், அரசியலுக்கு வர முடியும் என்பது இயல்பான ஒன்று. ஆனால் இன்றைக்கி வந்து அரசியல் என்பது முழு நேர தொழிலாக போன பிறகு அதில் எப்படி சம்பாதிப்பது, அதை வைத்துக்கொண்டு எப்படி கார் வாங்குவது, வீடு வாங்குவது, இப்படி போய்க்கின்ற சூழலில் எல்லாருக்கும் ஆசை வரும்ல. விஜய் கட்சியில் போனவுடனே மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய பொறுப்பு கிடைக்கும், அதை வைத்துக்கொண்டு நமக்கு வந்து கார் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஆசைப்படுகிறவர்கள் இருக்கிற வரை இப்படித்தான் பேசி கொண்டிருப்பார்கள்.
செந்தில் பாலாஜிக்கு ஒரு வழக்கறிஞராக முதலமைச்சர் செயல்படாதீங்கன்ற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. க இந்த அளவுக்கு ஒரு கடுமையான சாடல் எதற்காக? அது அது செந்தில் பாலாஜி தியாகி என்றால் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் துரோகிகளா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு முதலமைச்சரை இப்படி பாதுகாக்கிறதுக்கான வேலையை செய்யாதீங்கன்னு இருக்காரு. அந்த அளவுக்கு கடுமையாக விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது செந்தில் பாலாஜி விவகாரத்தில்?
அதாவது ராமதாஸ் வந்து எப்படிப்பட்ட எதிர்ப்பாளர் என்பது எல்லோருக்கும் தெரியும். வந்து கடுமையாக எதிர்ப்பார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. முதலமைச்சர் ஜெயலலிதா அவருக்கு வந்து சிறை சென்ற பிறகு, அதன் பிறகு அவர் விமர்சனம், அதன் பிறகு அவர் படத்திறப்புக்கு வந்து வந்து படம் வந்து சட்டமன்றத்தில் திறக்கப்படக்கூடாது என்று அறிக்கை விட்டவர். அந்த வேகத்தில் இது அறிக்கை விடுறார். அப்புறம் தப்பு கிடையாது. செந்தில் பாலாஜி என்பவர் ஒரு ஊழல் வழக்கில் சிக்கி இன்னும் வந்து தீர்ப்பு வரல. பட் அதற்கு முன்பாக நீங்கள் ஏன் வழக்கறிஞராக மாறுகிறீர்கள் என்பது அவருடைய இயற்கையான அறிக்கையாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் என்ன விமர்சனம், திமுக பதில் ரெடியாக இருப்பாங்க. சிபிஐ வழக்கு இருக்கிற dr anbumani ramadoss பற்றி பேசலாமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து பேசுவாரா? கிடையாது. எப்பயோ நடந்த, அதுவும் யூபிஏ ஒன் காலத்தில் நடந்த அந்த மருத்துவக் கல்லூரி அனுமதி விவகாரத்தில் இன்று வரை பாஜக வைத்துக்கொண்டு மிரட்டி கொண்டிருக்கிறது. அப்படி மிரட்டுகிற கட்சியை பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சி பம்மி கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து பல்வேறு விஷயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. எதிர்ப்பு தெரிவிப்பதில் ராம dr ramadoss சளைத்தவர் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் வந்து இடஒதுக்கீடே வேண்டாம் என்கிற ஒரு கட்சியுடன் இடஒதுக்கீட்டுக்காக போராடுகிற ஒரு கட்சி கூட்டணி வைப்பது எப்படி சரியா இருக்கும்? அதனால் இந்த அறிக்கை என்பது எப்படின்னா, செந்தில் பாலாஜி விஷயத்தில் எல்லாருக்கும் விமர்சனம் இருக்கும். அதுவும் எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கலாம் தான் நம்ம ஆச்சரியப்படணும். அந்த வகையில் வந்து முதலமைச்சருடைய அறிக்கை வந்து கட்சி சீனியர்களுக்கே கொந்தளிக்கிற ஒரு சூழல் இருக்கும்போது ராமதாஸ் கொந்தளிக்க முடியாதா? அவர் கொந்தளிக்கட்டும்.
உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி திடீரென்று அவருடைய இலாக்கா மாற்றப்பட்டு வனத்துறை கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன பின்னணி விஷயம்? ஏன்னா திமுகவில் கல்வித்துறை அமைச்சர் அப்படின்னா பேராசிரியர் அன்பழகன் இருந்தார். அதன் பின்னர் வந்து கல்வித்துறையை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பள்ளி கல்வித்துறை கல்வி அமைச்சர்னால பொன்முடி இருந்தார். அதுக்கப்புறம் பிரித்து தான் பள்ளி கல்வி உயர்கல்வின்னு பிரித்து உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி இருக்கிறார்.
இப்போ ஒரு பேராசிரியர் அப்படின்னு ஒரு கல்வி அமைச்சருக்கு அப்படின்ற அந்த இலாக்கா பார்க்கும்போது இன்னைக்கு திடீரென்று கோவி செழியனுக்கு அந்த இலாக்கா வழங்கப்பட்டு இவருக்கு வனத்துறை மாற்றப்பட்டிருக்குது. இதோடைய பின்னணி ஏதாவது இருக்கா?
ரெண்டு விஷயம் வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் எழுதப்பட்டு வருகிறது. அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியை துறையை மாற்றி வனத்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு எதற்காக என்று பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்னர் ஆர் என் ரவியை சமாதானப்படுத்துவதற்காகத்தான் பொன்முடியை அந்த இடத்துலேருந்து மாற்றியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில்
அந்த அளவுக்கு ஆளுநருக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருந்தாரா பொன்முடி?
இல்லை, சிம்ம சொப்பனமாக இருந்தார். ஏன்னா சட்டமன்றத்தில் அவர் பேசிட்டு வாக் அவுட் பண்ணும்போது பொன்முடி செய்த செய்கை வந்து அப்படிப்பட்ட செய்கை, கட்சிக்காக ரெண்டாவது எதிர்த்து பேச வேண்டும் என்பதற்காக அல்ல, புள்ளி விவரங்களோடு பேசக்கூடிய ஆணித்தரமாக பேசக்கூடிய ஒரு வலிமையான திமுக முன்னணி தலைவர்களில் பொன்முடி ஒருவர். அவர் அடைந்த உயரம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண உயரம் அல்ல. நீங்கள் முதல் முறை போட்டியிடும் போதே அவர் வந்து அமைச்சராகிறார், சுகாதாரத்துறை அமைச்சராகிறார். அப்போது அவருடைய வலிமை என்னன்னு பார்க்கணும். அதன் பிறகு அவருக்கு குடும்ப திமுக குடும்பத்தில் ஒரு பெரிய பின்னணி பலம் இருந்தது, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு படித்தவர், இரண்டு எம்ஏ பட்டம் வாங்கியவர், டாக்டர் பட்டம் வாங்கியவர், இப்படியெல்லாம் ஒரு பின்னணி பேராசிரியர் பணியாற்றியவர் கல்லூரியில்.
பேராசிரியர் பணியாற்றிட்டு இருந்தார்.
அப்படிப்பட்டவர் அந்த மாவட்டத்தில் முப்பது வருடங்களுக்கு மேலாக கட்சியை வளர்த்தவர். பல்வேறு ஆதிக்க ஜாதிகள் அப்படின்னு சொல்லும்போது இவர் மைனாரிட்டியாக இருந்தார் அங்கே. அதுவே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய டஃப்பாக இருந்தது பொன்முடி எதிர்ப்பதில். இப்படிப்பட்டவர் வந்து திடீரென்று ஒரு துறை மாற்ற விஷயத்தில் ஆளுநரை சமாதானப்படுத்துவதற்காக முதலமைச்சர் செயல்பட்டார் என்ற குற்றச்சாட்டு வந்து ஏற்புடையதாக இல்லை. நீங்கள் கவர்னர் வந்து போய் கூல் பண்ணுறது அர்த்தமே இல்லை. ஏன்னா அவர் கூலே ஆக மாட்டார். இப்போ நீங்கள் டெல்லியில் கூல் பண்ணாதான் கவர்னர் கூல் ஆவார். டெல்லி சொல்ல சொல்ல கவர்னர் செயல்பட்டு கொண்டிருப்பார். நீங்கள் நீங்கள் இலைமறைவு காய்மறைவாக ஒரு கூல் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும். எப்படின்னா, நான் வந்து சென்ட்ரல்லேருந்து காங்கிரஸில் அப்படி இருப்பாங்க, மத்திய அரசு எப்படி இருந்தாலும் கவர்னர் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் மத்திய அரசை ஒதுக்கி வச்சுட்டு இங்கே மாநில அரசோடு இணக்கமாக இருக்கிற ஒரு கவர்னர் இருக்க முடியாது. ஏனென்றால் அங்கே சொன்னாங்கன்னா இங்கே குடைச்சல் கொடுத்தாகும், அங்கே சொன்னால் இங்கே பேசியாகும். அப்படிப்பட்ட கவர்னரை இங்கே கூல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல, டெல்லியில் கூல் பண்ணாதான் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அமைச்சர் பொன்முடி பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பு, தீர்ப்பு வந்ததற்கு பின்பு இரண்டாக பிரிக்கணும். அவர் மீதான ஊழல் வழக்கில் ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டு விட்டது கட்சிக்கு ஒன்று. இரண்டாவது, அவருக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் நிறைய நெருக்கடி அந்த மாவட்டத்தில், பக்கத்து மாவட்டத்தில் அவருடைய மகனுக்காக சீட்டு கேட்டதில் மாவட்டத்தில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த பதவி பெறுகிற இடத்தில் அவர் அமைச்சர் பொன்முடி வந்து கடுமையாக பேசுவார். தன் குடும்பம்ன்றதில்ல, தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு கேட்டு பெறுவதிலும் வலிமையாக இருப்பார். அதாவது ஒரு கட்டத்தில் நீங்கள் ஏவாவேலுடைய வளர்ச்சியே அமைச்சர் பொன்முடி கையில் தான் இருந்தது ஒரு காலகட்டத்தில். ஆனால் இன்று பொன்முடியோட ஏவாவேலு உயர்ந்த இடத்தில் இருக்கிற திமுக தலைமையிடம். இந்த மாதிரி சூழல்ல என்ன ஆச்சுன்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரும்போது முதலமைச்சரை கடுமையாக எதிர்க்கிறார். கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர், மூத்த நிர்வாகி, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பொன்முடி மீது மிகுந்த மரியாதை கொண்டவர். அதாவது வந்து எந்தவித அறிக்கையும் சொன்ன மாத்திரத்தில் ரெடியாக அடிக்கக்கூடியவர், எதிர்த்து அடிங்கன்னா அடிப்பார். அப்படிப்பட்ட ஒரு பொன்முடி வந்து இவரோட எப்படி உரசுறாருன்னா, அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளராக அன்னியூர் சிவாவை நிறுத்துவது என்பது முடிவு செய்யப்பட்ட பிறகு கூப்பிட்டு பேசுகிறார்கள். அந்த இடைத்தேர்தல் நேர்காணல் நடத்தவில்லை. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மகனுக்கு சீட்டு கேட்குறார். நான் எம்பி தேர்தல் சீட்டு கொடுக்கல, ஆனால் இப்போ எம்எல்ஏ ஆக்கலான்னு முடிவு பண்ணுறார். அப்போ வந்து இல்லை, அன்னியூர் சிவாவை நிறுத்த முடிவு செய்திருக்கிறேன், இல்லை அவர் வேண்டாங்கிறார், வேற கேண்டிடேட் கொடுக்குறேங்கிறார். அப்போ என்ன சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலையும் அன்னியூர் சிவாவுக்கு நீங்கள் தடை பண்ணீங்க, இப்போவும் தடை பண்ணுறீங்க அப்படிங்கிறார். இல்லை இல்லை அவருக்கு வந்து எதிர்ப்பு இருக்குது, அவர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அன்னியூர் சிவா நிறுத்தல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, சரி நேர்காணல் நடத்துங்க, நிறைய பேர் விண்ணப்பிப்பாங்க, அதில் முடிவெடுங்க, கட்சிக்காரர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் முடிவெடுங்கன்றார். தொடர்ச்சியாக தலைவரை எதிர்த்து பேசுகிற இடத்தில் பொன்முடி அழுத்தம் திருத்தமாக இருக்கிறார். தப்பு கிடையாது, அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சி தான். ஆனால் ஒரு கட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் அவர் தலைவர் முடிவு பண்ணிட்டாரு, அறிவிச்சுட்டு போட்டோமே, ஒன்றரை வருஷம் தான் எம்எல்ஏ இருக்க போறாரு என்ன, இல்லை இல்லை அவர் வேண்டாம், அவர் கூடாது, தலைவர் முடிவு பண்ணதை வேண்டான்னு சொல்கிற இடத்துல எப்படி நீங்கள் இருக்க முடியுன்றார். அப்பவும் சமாதானம் அடையாமல் வந்து கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுகிறார் பொன்முடி. அப்போ அவர் வழி இல்லாமல் அந்நியர் சிவாவை அறிவிக்க போகிறேன், ஜெயிக்க வைக்கிறீங்களா தோக்க வைக்க போறீங்களா அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவர் கூல் ஆகிறார். அதுலேருந்தே ஒரு உரசல் ரெண்டு பேருக்கு இருக்குது. அப்புறம் அந்த ஊழல் வழக்கில் சிக்கின பிறகு அவருக்கு எழுந்த விமர்சனங்கள், அங்கே மாவட்ட பஞ்சாயத்து, அப்புறம் ரெண்டாவது சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கி மனோன்மணி பல்கலைக்கழகம் வரை எந்த துணைவேந்தரும் இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை. ரெண்டாவது தனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளை வந்து கொஞ்சம் கச்சாமுச்சான்னு பேசுகிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது இயல்பாகவே ஒரு அமைச்சர் பொன்முடி அப்படி தான் இருப்பார், கோபப்படுவார். பட் கட்சிக்காரர்களிடம் வந்து அவர் எப்படி நடந்து கொள்கிறார் என்பது வேறு. கட்சிக்காரங்கிட்ட தான் நிறைய சர்ச்சையில் சிக்கியவர், ஓசின்னு பேசி சர்ச்சையில் சிக்கியவர். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட்டீங்க, அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு தண்ணி வேறு போர் போடணுமாலாம் கேட்டவர். இப்படி தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி நெருக்கடி கொடுத்தவர். இருந்தாலும் அவரை விட்டு விட முடியாது. ஏன்னா அந்த ஒரு வன்னியர் கோட்டையில் ஒரு மைனாரிட்டியாக இருந்து கொண்டு ஒரு பெரிய கட்சி வளர்ப்பதிலும் சரி, கட்சி நடத்துவதிலும் சரி சாமர்த்தியசாலி. ஆனால் இதெல்லாம் இந்த உரசல்கள் தான் அவருக்கு எதிராக போய் கொண்டிருந்தது. அவர்கிட்ட டிஸ்கஸ்லாம் பண்ணல. வனத்துறை என்று சொன்ன பிறகு அவர் கண்டிப்பாக கொதிப்படைந்திருப்பார், கோபப்பட்டிருப்பார். ஆனால் அவரை கூல் செய்வதற்கு யாராவது கட்சியிலிருந்து பேசியிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். முரசொலி செல்வம் வந்து ஒரு நல்ல நட்பில் இருக்கார், நிச்சயமாக அழைத்து பேச வைத்திருப்பார்கள். உயர்கல்வித்துறையை நாங்கள் செழியனுக்கு தருகிறோம், கோவி செழியனை வந்து மந்திரியாக போகிறோம், அவர் தரப்போறோம்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும் என்று நம்புகிறேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, இப்போ கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படின்ற அமைச்சராக போறான்றது நம்ம ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி கொண்டு பேசியிருக்கோம். ஆனால் இந்த துறை உயர்கல்வித்துறை அப்படின்றது முடிவானதுன்றது ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பட்டியலினத்தவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாதா அப்படின்ற அந்த உரசலை ஏற்படுத்துனதுக்கு அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்காக இப்படி கோவி செழியனுக்கு வழங்கி அந்த அரசியலை மேம்படுத்துகிறாங்களா திமுக?
இல்லை, அதையும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. adhav arjun போட்ட பால், adhav arjun உருட்டிய உருட்டு, வீசிய வீச்சு, thirumavalavan கொடுத்த நெருக்கடி. அதாவது இது ஒன்று புரிஞ்சுக்க மாட்டாங்க. கோவி செழியன் வந்து மந்திரியாக போறாருன்னு நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம். துறை தெரியல, மேபி இந்த துறை முதன்மையான ஒரு துறை, ஒரு ஹைரார்கியில் எஜுகேஷன் வந்து சுகாதாரத்துக்கு அடுத்தபடியாக செலவு செய்கிற துறை கல்வித்துறை. அப்படிப்பட்ட ஒரு துறையை வந்து பட்டியலினத்த மக்களுக்கு கொடுப்பது என்பது கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். ஆனால் இதெல்லாம் வந்து புதுசு கிடையாது. இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இல்லை சமுதாயத்திற்கு தெரியுமான்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது சத்தியவாணி முத்து முதன் முதலில் வேளாண்மைத்துறை அமைச்சராகிறார். அதன் பிறகு அன்பில் வந்த பிறகு அவர் உள்ளாட்சித்துறைக்கு போகிறார் ஒன்று. அப்புறம் ஓபி ராமன், ஓபி ராமன் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். இரண்டு பேர் வந்து ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்து மக்கள். அப்போ ஏற்கனவே பட்டியலினத்தவருக்கு கலைஞர் ஆட்சியில் இரண்டு முக்கியமான துறை, முதன்மையான துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஏன் இல்லைன்றது நம்ம சொல்ல முடியாது. அடுத்து சிடி தண்டபாணி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மிக சிறந்த கள நிர்வாகி, தலித்து, அவர் வந்து பொது தொழில் நிற்க வைத்து வெற்றி பெற செய்தவர் கலைஞர். அப்போ நீங்க வந்து தலித்துக்கு எதுவுமே செய்யல, பட்டியலினத்த மக்களுக்கு வந்து ஒரு முதன்மையான துறை கிடைக்கல அப்படின்னு இல்லை. இந்த முறை கொடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஏற்கனவே இப்போ நீங்க ஆர் ராசாவை எங்க வைப்பீங்க? ஆர் ராசாவை கேபினெட்ல எம்ஓஎஸ்ஆ இருந்தார், இணையமைச்சராக இருந்தார், அதன் பிறகு கேபினெட்டுக்கு வந்தார். அப்போ ஆர் ராசாவுக்கு மிகப்பெரிய துறை, அதாவது தயாநிதி மாறன் வகித்த துறையை அவரிடம் கொடுத்தார். அப்படி இருக்கும்போது ஆர் ராசாவுக்கு மத்திய அமைச்சர் கொடுத்ததெல்லாம் வந்து இவர்கள் கணக்கில் வராதா? adhav arjun சொன்னாரா? அதெல்லாம் சொன்ன அது மாதிரி செஞ்சாங்க அப்படி கிடையாது. இவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் ஒரு கூட்டணி கணக்குகளுக்காக பேசி கொண்டிருக்கிறார்கள். இங்கு இருக்க போகிறார்கள் என்பதாக thirumavalavan சொல்கிறார். காஞ்சிபுரத்தில் நடந்த பழ விழா பொதுக்கூட்டத்தில் திமுக திக இரண்டு இரட்டை குழல் துப்பாக்கியோடு சேர்த்து விடுதலை சிறுத்தை மூன்றாவது குழலாக செயல்படுகிறார். உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கிறது. adhav arjun பேசியதும் கட்சி நலனுக்காக, வன்னியரசு ரவிக்குமார் பேசும் கட்சி நலனுக்காக என்று சொல்கிற thirumavalavanுடைய பேச்சு ஏன் அப்படி அமுங்கி போச்சுன்னு தெரியல. பட் வேற வழி இல்லை, இந்த நேரத்தில் ஒரு சமாதானமாக போயிருக்கிறார். மற்றபடி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பயந்து போய் கோயில் செழியனை வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராகி இருக்கிறார்கள் என்பது ஏற்கவே முடியாது. ஏனென்றால் இந்த பொன்முடியோட உரசலுக்கு பிறகு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். கடைசி நேரம் யாருக்குமே வெளியே தெரியல, இந்த துறை மாற்றம் யாருக்கும் தெரியல. ரெண்டாவது, வனத்துறையும் வந்து ஒரு ஏதோ ஓரங்கட்டப்பட்ட துறை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நீங்க அதிமுகல எடப்பாடிக்கு அடுத்த ஹைரார்க்கில திண்டுக்கல் சீனிவாசன் இருந்தார். ஏனென்றால் திண்டுக்கல் சீனிவாசன் எடப்பாடி விட சீனியர், யோசித்து பாருங்க. அப்படி இருக்கிற சீனியருக்கு வனத்துறை தான் கொடுத்துருந்தாங்க. வனத்துறை வந்து ஏதோ மட்டமான துறை. அது இப்போ இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை திமுக யார் வச்சிருக்காங்க? நீங்க எல்லா ஆட்சி காலத்துல பார்த்தீங்கன்னா எப் எத்தனை மந்திரி, முப்பத்தி நாலாவது மந்திரி தான் வச்சிருப்பார். கடைசி அமைச்சர் தான் விளையாட்டுத்துறையும் இளைஞர் நலம் வச்சிருப்பாங்க. உதயநிதி வச்சிருக்காரு. சரி, போர்ட்போலியோ கூட அவருக்கு வந்து அடிஷ்னலாக எதுவும் கிடைக்கலையே. அப்படி இருக்கும்போது விசிகாக்கு பயந்து இந்த பதவி கொடுத்தார்கள் என்பது ஏற்கவே முடியாது.
இல்லை, இப்போ இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்கிறதுலேருந்து பார்த்தா இப்போ விசிகாவுக்காக தான் உதயநிதிக்கு அதிகமான ஒரு வெயிட்டேஜ் தரக்கூடிய அளவுக்கான ஒரு இலாக்காக்களை ஒதுக்காமல் விட்டாங்களா? இல்லை, ஏன்னா மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு முதலமைச்சர் சொல்லியிருந்தார் இந்த அமைச்சரவை மாற்றத்துக்கு முன்னாடி. உதயநிதி துணை முதலமைச்சராக போறாரான்ற கேள்விக்காக. இப்போ மாற்றம் நடந்துருச்சு, ஒரு உதயநிதிக்கு இது ஏமாற்றம் தானா? இது
என்ன கேட்டால் ஏமாற்றம் கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இப்போ அடுத்த தலைவராக நீங்கள் வாரிசு, குடும்ப அரசியல் எல்லாம் சொல்லியாச்சு, எல்லா விமர்சனம் வந்தாச்சு, வரத்தான் போகிறது, சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. திமுக தொண்டர்கள் எப்படி சமாளிக்க போகிறார்கள், திமுக நிர்வாகிகள் எப்படி சமாளிக்க போகிறார்கள் என்பது வேறு கதை. ஆனால் நீங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு இல்லை அடுத்த இன்னும் பத்தாண்டுகளுக்கு திமுகவை வழிநடத்த போகிறவர் உதயநிதி தான். அப்படின்ற போது அவருக்கு நிர்வாகத்தை கத்தரணும், ஆட்சி நிர்வாகத்தையும் கற்றுத்தர வேண்டும், கட்சி நிர்வாகத்தையும் கற்றுத்தர வேண்டும். கட்சி நிர்வாகம் என்பது இப்போ நீங்கள் ஒரு மாநாடு நடத்தணும்னா உத்தரவு போட்டால் என்ன வேலை செய்வாங்க. ஆட்சி நிர்வாகம் என்பது வேறு, அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு வலிமையான துறையை உதயநிதியிடம் கொடுத்திருக்க வேண்டும். அவர் ஒரு அமைச்சர் என்ற முறையில் இருந்த துறை வேறு, நீங்கள் முதல் முறையாக அமைச்சர். ஆனால் ஒரு சீனியர் வைத்திருக்கிற துறையை இவரிடம் கொடுப்பதற்கு ஏதோ தடுத்து இருக்கிறது. ஸ்டாலின் விரும்பினாரா இல்லையா என்பது வேறு. ஆனால் எந்த சீனியரும் தன்னிடம் இருக்கிற துறையை கொடுக்கவில்லையோ என்று மக்கள் கேள்வி எழுப்பார்கள். குறிப்பாக இந்த கேள்வி கட்சிக்காரர் மத்தியில் எழும். ஏனென்றால் நீங்க நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி, இந்த ரெண்டு தான் நிர்வாகத்தை அதிகமாக கற்றுக்க முடியும். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி ஒன்பது துணை முதலமைச்சர் ஆட்சி போது அவருக்கு இருந்த முன்னாடி உள்ளாட்சித்துறையில் இருந்தாலும் அதில் கூடுதல் அதிகாரிகளை போட்டாங்க. எப்படின்னா, உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய செக்ரட்டரியாக அசோக் வர்தன் ஷெட்டி இருந்தார். அசோக் வர்தன் ஷெட்டி நீங்கள் வந்து பிரச்சனையே இல்லை, கவலையே பட வேண்டாம். அவர் எப்படி வேலை செய்வார், எப்படி வேலை வாங்குவார்னு எல்லாருக்கும் தெரியும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்வார். தனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளை மிரட்டி வேலை வாங்குவார். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி மு க ஸ்டாலினுக்கு அப்போது கிடைத்தார்கள். இப்போ அந்த நிர்வாகம் அப்படி. ஸோ நீங்கள் இந்த நேரத்தில் ஒரு நல்ல துறையை கொடுத்திருந்தால் நிச்சயமாக ஒரு ஒன்றும் வேண்டாங்க, ஊரக வளர்ச்சித்துறை அல்லது ஒரு சுகாதாரத்துறை, ஏதோ ஒரு துறையை நீங்கள் வந்து அமைச்சர் உதயநிதியிடம் கொடுத்திருந்து அவர் எலிவேட் பண்ணிடணும் துணை முதலமைச்சராக. அப்போது ஒரு நல்ல செயலாளர் கிடைத்திருப்பார். அதன் பிறகு ரெண்டு மூணு செக்ரட்டரிஸ் அடிஷ்னலாக வந்திருப்பாங்க. அப்போ நிறைய விஷயங்கள் பரிமாறிப்பார்கள். நிறைய விஷயம், அதாவது மக்கள் மன்றத்தில் மக்களுக்கு நெருக்கமாக இருக்கிற துறை பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை, மருத்துவத்துறை, இந்த மூன்று அடிப்படையான தேவைகளுக்கான ஒரு துறைகளை ஏதாவது ஒன்று கையில் கொடுத்திருந்தால் நிச்சயமாக உதயநிதி ஒரு பெரிய அனுபவத்தை கற்றுக்கொண்டிருக்க முடியும். ஏன் சொல்றேன் திரும்ப திரும்பனா, நீங்க இப்போ முதலமைச்சர் என்ற முறையில் இவர் வந்து பல்வேறு இடங்களுக்கு இவர் தான் பயணிக்க போகிறார். விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாலும் மாவட்டம் தோறும் இவர் தான் போய் தொடங்கி வைக்கணும். துணை முதலமைச்சர் என்ற அந்தஸ்து வரும்போது பல்வேறு விஷயங்களுக்கு இப்போ டெல்லியில் நடக்கிற நிதி ஆயோக் கூட்டம் அல்லது முதலமைச்சர்கள் மாநாடு என்றால் முதலமைச்சர் கூட போக தேவையில்லை, துணை முதலமைச்சர் அனுப்பலாம். அப்படி இருக்கும்போது பல்வேறு நிர்வாக விஷயங்களை தெரிந்து கொண்டிருந்தால் அந்த இடத்துல பேசி நிதி கேட்பதில் தொடங்கி பல்வேறு விஷயங்களை அணுகுவதில் இயல்பாக இருக்கும். இப்போ என்ன சொல்லுவாங்க, உதயநிதி என்பது துணை முதலமைச்சர், முதலமைச்சருடைய பணிகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறார். ஆனால் இப்போ எல்லா அமைச்சர்களுடைய ஃபைலும் முதலமைச்சர் கவனத்துக்கு வந்து தான் போகும். அந்த மாதிரி ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா மேபி உதயநிதிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது through deputy C M and C M அப்படின்னு போட்டு ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா எல்லா அமைச்சர்களுடைய ஃபைல் என்ன திட்டம், என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது, அதில் வந்து இதில் சாத்தியமா இல்லையா என்பதெல்லாம் அந்த ஃபைலில் வரும். சிஎஸ் கிட்ட வந்து டெப்டி சிஎம் போய் சிஎம் போச்சுன்னா அந்த நிர்வாகத்தையும் கற்றுக்கலாம். மேபி அவருக்கு ஒரு துறை கொடுத்திருந்தால் ஒரு ஒளி வெள்ளம் பாய்ச்சிய துறையாக இருந்திருந்தால் நன்றாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து தமிழ்நாடு முழுவதும் இப்போ வந்து எலெக்ஷனுக்காக தான் இந்த துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தால் நீங்கள் வந்து நிர்வாகத்தை கவனிக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஊரு ஊருக்கு போகும்போது நிர்வாகம் சம்பந்தமான விஷயங்களை பத்திரிகையாளர்கள் மைக்கு நீட்டுவாங்க, நீங்கள் அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கும். துணை முதலமைச்சர் என்ற முறையில் உங்கள் துறை, நீங்கள் வைத்திருக்கிற துறை விளையாட்டுத்துறை, இளைஞர் நலன், இப்போ முதலமைச்சர்கிட்ட இருந்து இருக்கிற பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட், திட்டம் மற்றும் வளர்ச்சி மட்டும் கேட்க மாட்டாங்க. எல்லா துறை கேள்வியும் உங்கள் முன்னாடி வந்து விழும். அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருந்தால்தான் இது வந்து உங்களுக்கு அந்த அந்த பதவியை அலங்காரமிக்க ஒரு அழகாக இருக்கும். அப்போது எல்லா ஃபைலும் என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த அமைச்சர்கள் என்னென்ன முடிவெடுத்துன்றது உங்கள் நாலேஜுக்கு வந்திருக்கணும். ஸோ அது எப்படி டீல் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
நன்றி.
நன்றி.